நண்பர்களுக்கு வணக்கம். TNPSC 2026 ஓகேங்களா? நிறைய பேர் இருக்கிற டவுட்டு, அடுத்த ஆண்டு எக்ஸாம்ஸ் இருக்குமா இருக்காதா? ஓகேங்களா? இதற்கான விடை டிசம்பர் மாதம் வரப்போற ஆனுவல் பிளானர்ல தான் இருக்க போகுது. நம்ம இந்த வருஷம் எடுத்துக்கிட்டோம்னா 2025ல TNPSC சைட்ல இருந்து 3 பெரிய எக்ஸாம்ஸும் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. குரூப் 1 கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க, குரூப் 2 கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க, குரூப் 4 கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் குரூப் 1 எக்ஸாம் மாடரேட்டாவே இருந்துச்சு. ஆனா குரூப் 4 எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஏதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கும்னு இருந்திருக்குன்னு. அதுக்கு அடுத்ததான் நடந்த குரூப் 2 ஓகேங்களா, கொஞ்சம் மாடரேட்டான கொஸ்டின் பேப்பரா தான் குரூப் 2 கொஸ்டின் பேப்பர் இருந்துச்சு ஓகேங்களா. ஆக மொத்தத்துல இந்த ஆண்டு அவங்க சொன்ன மாதிரி TNPSCல சொன்ன மாதிரி 3 எக்ஸாம்ஸ்லயும் சொன்ன டேட்ல நோட்டிபிகேஷன் விட்டு அதே மாதிரி எக்ஸாம்ஸ் நடத்திட்டாங்க. அதே மாதிரி வரப்போற டிசம்பர் மாசம் வெளியாக போற ஆனுவல் பிளானர்ல அவங்க சொல்ற டேட்ல அடுத்த வருஷம் எக்ஸாம் நடக்கிறதுக்கு நிறைய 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 பாசிபிலிட்டிஸ் இருக்கு. என்னதான் எலெக்ஷன்ஸ் இருந்தாலும் ஓகேங்களா, TNPSC பொறுத்த வரைக்கும் அடுத்த ஆண்டும் எக்ஸாம்ஸ் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சீக்கிரத்துல ஓகேங்களா, இன்னொரு ஒரு மாசம் தான் இருக்கு இடையில ஓகேங்களா. இந்த ஒரு மாசத்துல நமக்கு அடுத்த வருஷம் என்னென்ன எக்ஸாம்ஸ் இருக்கும் அப்படின்றது தெரிய வரும். அது வரைக்கும் நம்ம படிக்கவே தேவையில்லையா? ஃப்ரெஷரா நிறைய பேர் படிக்க வந்திருப்பீங்க. அது வரைக்கும் நீங்க படிக்காம இருக்கலாமா, ஆனுவல் பிளான் வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருந்திருக்கும். பட் ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, கன்சிஸ்டன்சியா நீங்க படிச்சா மட்டும்தான் அடுத்த எக்ஸாம்ஸ்லயும் உங்களால கிளியர் பண்ண முடியும் ஓகேங்களா. ஆனுவல் பிளானர் வரட்டும் அப்படின்னு இருக்கும். ஆனுவல் பிளானர் வந்ததுக்கு அப்புறம் நோட்டிபிகேஷன் வரட்டும், லாஸ்ட் இருக்கிற 3 மாசத்துல படிச்சுக்கலாம் அப்படின்லாம் தோணும். பட் நீங்க இப்போல இருந்தே படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா தான் அடுத்து வரப்போற எக்ஸாம்ஸை கண்டிப்பா உங்களால கிளியர் பண்ண முடியும். குரூப் 1ஆ இருக்கட்டும், குரூப் 2வா இருக்கட்டும், குரூப் 4ஆ இருக்கட்டும், எந்த எக்ஸாம் எடுத்தாலும் ஒரே கண்டென்ட் தான் ஓகேங்களா. படிக்க போற ஓகேங்களா சப்ஜெக்டோட வெயிட்டேஜ் தான் மாறப்போகுது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம சின்னதா ஓகேங்களா, இப்போ 1857 பெரும்புரட்சியை பத்தி படிக்கிறோம்னா கொஞ்சம் நார்மலா படிச்சாலே ஓகேங்களா குரூப் 4க்கு போதும். ஆனா இப்போ குரூப் 4 கொஸ்டின் பேப்பரே குரூப் 1 ரேஞ்சுக்கு போயிடுச்சு. இப்போ நம்ம புக்ல இருக்கிற கண்டென்ட்டையும் படிக்கணும், அவுட் சோர்ஸையும் படிக்கணும் ஓகேங்களா. சோ இந்த மாதிரி ஆக மொத்தத்துல எல்லாமே ஒரே மாவு தான் ஓகேங்களா. அது நம்ம இட்லி ஊத்துறோமா தோசை ஊத்துறோமான்றது ஓகேங்களா TNPSC எடுக்கிற கொஸ்டின்ல தான் இருக்கு ஓகேங்களா. நம்ம ஒரே மாவு தான், ஒரே சிலபஸ் தான், ஒரே கண்டென்ட் தான் ஓகேங்களா. அத அவங்க எப்படி பிரசன்ட் பண்றாங்க கொஸ்டினா நம்ம கிட்ட, நம்ம அதுக்கு எப்படி ஆன்சர் பண்ண போறோம், அதுலதான் நம்மளோட வெற்றியே இருக்கு. சோ இப்போல இருந்தே கன்சிஸ்டன்சியா படிக்க ஆரம்பிச்சிருங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நாளையில இருந்து நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா கூட அடுத்து வரப்போற எக்ஸாமை கண்டிப்பா நீங்க கிளியர் பண்ணலாம் ஓகேங்களா. சோ யாரும் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க, இருக்கிற டைமை கன்சிஸ்டன்சியா படிச்சுட்டே வாங்க, கண்டிப்பா கிளியர் பண்ணலாம். தமிழை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு இருக்கிற டவுட்டு, தமிழை பொறுத்த வரைக்கும் திரும்பவும் அவுட் சோர்ஸ்க்கு நிறைய வெளியில போயிட்டாங்க ஓகேங்களா. திரும்பவும் அவுட் சோர்ஸ்க்கு வெளியில போயிட்டாங்க. ஆனா நீங்க நல்லா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, குரூப் 4ல கேட்ட அவுட் சோர்ஸ் புக்ல இருந்தே குரூப் 2க்கும் கேள்விகள் வந்திருந்தது. அதே மாதிரி இப்ப என்னென்ன புக்ல இருந்தெல்லாம் அவுட் சோர்ஸ் கேட்டிருக்காங்களோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அந்த அவுட் சோர்ஸ் புக்கையும் நல்லா படிச்சு வச்சுக்கிட்டோம்னா அடுத்து வர போற எக்ஸாம்ஸ்க்கு கண்டிப்பா நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் ஓகேங்களா. அதுக்கு அடுத்துதான் முக்கியமா நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது மேக்ஸ்.
மேக்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி நீங்க மினிமம் ஒரு மேக்சிமமாவே வச்சுக்கோங்க, ஒரு அரை மணி நேரம் மேக்ஸை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா மேக்ஸ்ல நீங்க நல்ல ஒரு பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ். நீங்க எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களால ஈஸியா ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ மேக்ஸுக்கு தயவு செஞ்சு ஒரு அரை மணி நேரம் டெய்லி ஒதுக்கி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. தமிழுக்கும் சிலபஸ்ல என்ன கண்டென்ட் கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? புக்ல இருக்கிற எல்லா கண்டென்ட்டையும் படிக்க வேணாம், சிலபஸ்ல என்ன இருக்கோ அதற்கான சோர்ஸை புக்லயும் படிச்சுக்கோங்க. புக்ல இருந்து நிறைய கேள்விகள் வந்துருந்துச்சு, கிட்டத்தட்ட ஒரு 25 கேள்விகள் கிட்ட. ஓகேங்களா? லாஸ்ட் குரூப் 2லேயே எடுத்துக்கிட்டோம்னா நம்மளே ஒரு வீடியோ போட்டிருப்போம், 25 கேள்விகள் கிட்ட லாஸ்ட் குரூப் 2லேயே வந்துருந்துச்சு. ஸோ நம்ம புக் சோர்ஸும் படிக்கணும், புக் சோர்ஸ்லயும் நம்ம சிலபஸ்ல கவர் ஆகுறத மட்டும் படிங்க. ஓகேங்களா? தேவையில்லாம எல்லாத்தையும் படிக்காதீங்க, கவர் ஆகுறத மட்டும் படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்ததா சிலபஸ்ல கொடுத்துருக்கிற தமிழ் கண்டென்ட்டை, ஓகேங்களா, சிலபஸ் வைஸ் என்னென்ன படிக்கணுமோ அது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா படிக்க ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பா அடுத்து வரப்போற குரூப் 1 குரூப் 2 குரூப் 4 கண்டிப்பா நம்ம கிளியர் பண்ணலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி கண்டென்ட் ஒண்ணுதான், அவங்க கேட்க போற கேள்வியோட விதம் மாறப்போகுது, நம்ம யோசிச்சு ஆன்சர் பண்ற விதம் மாறப்போகுது. ஓகேங்களா? ஆக மொத்தத்துல எல்லாமே ஒண்ணுதான். ஸோ நல்லா நாலேஜை வளர்த்துக்கோங்க. எப்படி கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ற அளவுக்கு நீங்க ரெடி ஆகணும். ஓகேங்களா? முக்கியமா ஜிஎஸ்லயும் மேக்ஸ்லயும் நம்ம மார்க்கை லூஸ் பண்ணவே கூடாது. தமிழ் கேள்வி வினாத்தாள் கடினமாகனா வரட்டும், ஈஸியானா வரட்டும், ஓகேங்களா, ஆவரேஜா நம்ம ஒரு மார்க்கை கண்டிப்பா எடுத்துடணும். அதை தவிர மேக்ஸ்ல கண்டிப்பா 20+ ஓகேங்களா, என்னதான் கொஸ்டின் பேப்பர் கஷ்டமா வரட்டும் நம்ம 20 to 23 எடுக்கிற அளவுக்கு மேக்ஸை ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி ஜிஎஸும் அப்படிதான், 75 கேள்வியில 65 கிராஸ் ஆகுற அளவுக்கு, அட்லீஸ்ட் ஒரு 60 கிராஸ் ஆகுற அளவுக்காச்சு நம்ம நல்லா நாலேஜை வளர்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? கான்ஸ்டியூஷன் எடுத்தோம்னா லட்சுமிகாந்த் புக்கு படிங்க. ஓகேங்களா? தமிழ்ல இருக்கிற நிறைய புக்ஸ் இருக்கு, வெங்கடேசன் ஆத்தர் அவருடைய புத்தகம் இருக்கு, இந்த மாதிரி நிறைய புக்ஸ் இருக்கு. எல்லாத்தையும் உட்காந்து டைம் இருக்கு. ஓகேங்களா? டெய்லி நீங்க ஒரு 1 hour இதுக்கெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா கூட, பிரிச்சு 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 ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா கூட தமிழுக்கு 1 hour, ஓகேங்களா, ஜிஎஸ்க்கு 1 hour, மேக்ஸுக்கு ஒரு ஹாஃப் அன் அவர், 2.5 மணி நேரம் இருந்தா போதும். நீங்க டெய்லி இந்த டாபிக்கை தாராளமா இனி வரும் நாட்கள்ல அடுத்து வரப்போற எக்ஸாம்ஸ்க்கு கண்டிப்பா நீங்க சூப்பரா ப்ரிப்பேர் பண்ணலாம். ஓகேங்களா? அதனால நண்பர்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அடுத்த வருஷம் கண்டிப்பா எக்ஸாம்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அப்படி இது வரப்போற எக்ஸாம்ஸ்க்கு நம்ம இப்பத்துல இருந்தே படிக்கலாம். கடைசி நேரத்துல படிச்சுக்கலாம்னு விட்டீங்கன்னா இப்ப நடந்த மாதிரி தான் ரிவிஷன் பண்ற டைம்ல உட்காந்து படிச்சுட்டு இருப்போம், ரிவிஷன் பண்ண நேரம் இருக்காது, எக்ஸாம்ஸ்ல போய் தப்பு தப்பா ஆன்சர் போட்டு வருவோம். ஓகேங்களா? தெரிஞ்ச கொஸ்டினுக்கு நீங்க தப்பா ஆன்சர் பண்ணாம இருந்தாலே நீங்க ஈஸியா எக்ஸாம்ஸை கிராக் பண்ணிடலாம். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தெரிஞ்ச கொஸ்டினுக்கு தப்பு பண்ணாம நீங்க ஆன்சர் பண்ணாலே கண்டிப்பா நீங்க எக்ஸாமை கிளியர் பண்ணலாம். ஓகேங்களா? அதே மாதிரி டெஸ்ட் போட்டு பாருங்க, ஏதாச்சும் ஒரு சின்ன டாபிக் படிச்சா கூட கூகுள்ல போடுங்க, ஏதாச்சும் டெஸ்ட் வரும், ஏதாச்சும் கொஸ்டின்ஸ் வரும், அல்லது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து பாருங்க.
அதை டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? அப்படி ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா தான் நீங்க படிச்ச கண்டென்ட்டுக்கு நீங்க எவ்வளவு உங்ககிட்ட இருந்து அவுட்புட் வருது அப்படின்றதையும் நீங்க ஈஸியா அனலைஸ் பண்ணிக்க முடியும். ஒரு டாபிக் படிக்கிறோம், ஓகேங்களா? இப்ப நான் உவமை தொடர் படிக்கிறேன்னா அது சார்ந்து ஏதாச்சும் கூகுள்லயே போடுங்க, அல்லது ஏதாச்சும் ஒரு டெஸ்ட் சீரீஸ்ல ஜாயின் பண்ணிருந்தீங்கன்னா அதுல இருக்கிறதை எடுத்து போட்டு பாருங்க. ஓகேங்களா? உங்களுக்கு கரெக்டா ஆன்சர் பண்ண முடியுதா, உங்களோட அவுட்புட் கரெக்டா வருதா, இன்புட் நம்ம படிச்சுட்டோம், அவுட்புட் ஓகேங்களா நம்ம டெஸ்ட்ல கரெக்டா பர்ஃபார்ம் பண்றோமா இல்ல எங்க மிஸ்டேக் பண்றோம் அப்படின்றத நீங்க டெஸ்ட் ஒவ்வொரு டெஸ்ட் ஒவ்வொரு கொஸ்டினை நீங்க போட்டு பார்க்கும்போது தான் தெரியும். ஓகேங்களா? எதனால மிஸ்டேக் பண்றோம், ஏன் இப்படி யோசிச்சோம் அப்படின்றத நீங்க யோசிக்கணும். இந்த கொஸ்டினுக்கு பி போடாம சி ஏன் போட்டோம், ஓகேங்களா? பி தான் கரெக்ட் ஆன்சரா இருக்கும், ஆனா நம்ம பி யோசிக்காம ஏன் சி தான் ஆன்சர் கரெக்டா இருக்குன்னு போட்டோம் அப்படின்றதையும் நீங்க ஒவ்வொரு டைம் அனலைஸ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஈஸியா நீங்க எக்ஸாம்ல தப்பா நம்ம மிஸ்டேக்கா ஓகேங்களா நிறைய கொஸ்டினுக்கு பிக்கு சி போடுவோம், அந்த மாதிரி மிஸ்டேக்ஸை தவிர்த்துக்கலாம். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வரப்போற எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ண தயாராகுங்க. நம்ம சேனல்லையும் நான் வீடியோஸ் போட ஸ்டார்ட் பண்றோம். ஓகேங்களா? அடுத்து நம்ம என்னென்ன படிக்கணும், தமிழ்லயும் சரி ஜிஎஸ்லயும் சரி, அடுத்து நம்ம அடுத்து வரப்போற எக்ஸாம்ஸ் ஓகேங்களா 3 எக்ஸாம்ஸ்க்குமே சேர்ந்த மாதிரி group 1, group 2, group 4 இந்த 3 எக்ஸாம்ஸ்க்குமே நம்ம என்னென்ன சோர்ஸ் படிக்கலாம், என்னென்ன படிக்கலான்றத அடுத்தடுத்து அப்டேட் பண்றேன். ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. கண்டிப்பா நீங்க அடுத்த வருஷம் வரப்போற எக்ஸாம்ஸ்ல ஈஸியா கிளியர் பண்ணிடலாம். ஓகேங்களா? இந்த வருஷமே நீங்க குரூப் 2 நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருந்தீங்கன்னா நீங்க இப்போவே மெயின்ஸுக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? அப்புறம் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் படிக்கலாம்னு பாத்தீங்கன்னா டைம் ரொம்ப மினிமமா இருக்கும். அதனால இப்போல இருந்தே உங்களுக்கு மார்க் நிறைய ஸ்கோர் பண்ணிருக்கீங்கன்னு தெரிஞ்சா தாராளமா நீங்க மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? டைம் பத்தாது, கடைசி டைம்ல டைம் பத்தாது. ஸோ இப்பயே படிக்க ஆரம்பிச்சிருங்க. அல்லது நீங்க நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் தயங்காம இப்பவே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இதை விட நமக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. ஏன்னா நமக்கு டைம் நிறைய இருக்கு. ஓகேங்களா? கன்சிஸ்டன்சியா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா படிச்சா கூட ஈஸியா நம்ம நிறைய கண்டென்ட்டை கவர் பண்ணலாம். ஸோ படிங்க. ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தா கீழே கமெண்ட்ல கேளுங்க. நன்றி.